கடைசியாக வந்து good bad ugly படத்தை பற்றி நான் உங்ககிட்ட பேசுகிறப்ப இந்த இரண்டு பேரை பற்றி நான் உங்ககிட்ட வந்து பேசாமல் இருந்ததுக்கு முக்கிய காரணம் வந்து நான் பெருசாக நம்பவே இல்லை இவங்களை பற்றி வர எந்த நியூஸுமே. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து முக்கியமான ஒரு நடிகராக இருக்காங்க. பட் ஆனால் வந்து ஒருத்தவருக்கு மக்கள் மத்தியில் ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருச்சு. ஆனால் ஒருத்தவருக்கு பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த ஒரு அங்கீகாரமே கிடைக்கல. அதே சமயம் வந்து இவர் அங்கீகாரத்துக்காண்டி ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கார். பட் ஆனால் வந்து சரியான ரோல் பார்த்தீங்கன்னா இவருக்கு கிடைக்காம தாங்க இருக்குது. ரீசெண்டாக வந்து நான் நிறைய வெப்சீரிஸ் பார்த்தேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு வெப்சீரிஸ்னால் இரு துருவங்கள். ஸோ இந்த வெப்சீரிஸில் இவரோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா உண்மையிலே வந்து வேறு மாதிரி தாங்க இருந்துச்சு. ஸோ ரொம்ப கிளியரான ஒரு பர்ஃபார்மன்ஸு. அந்த கதாபாத்திரத்துக்கு என்ன தேவையோ அதை அப்படியே வந்து கொடுத்துருந்தாரு. ஸோ இவ்வளோ டேலண்டான ஒரு ஆக்டருக்கு வந்து சரியான ரோல் வந்து எந்த ஒரு படத்துலையுமே கிடைக்காம இருக்கே அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இந்த வெப்சீரிஸ் பார்க்குறப்ப எனக்கு வந்து தோணுச்சு. அதே சமயம் வந்து அஞ்சாதே படம் ரிலீஸ் ஆன சமயத்தில் பார்த்தீங்கன்னா இவர் எங்கேயோ போயிருந்தார் மக்கள் மத்தியில். எங்கே பார்த்தாலும் வந்து அஞ்சாதே பிரசன்னா, அஞ்சாதே பிரசன்னா அப்படி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து மனுஷனோட அந்த புகழ் வந்து எங்கே போணுச்சுன்னு தெரியல, மக்கள் எல்லாருமே வந்து மறந்துட்டாங்க. கடைசியாக வந்து நம்ம வந்து விஷால் இவங்களோட துப்பறிவாளன் படத்தில் சப்போர்ட்டிங் ரோல் பண்ணியிருந்தார். ஸோ ஆனால் வந்து அந்த ரோல் வந்து பெருசாக பேசப்பட்டாலும் பெருசாக கவனிக்கப்படலை. ஸோ இப்படியே வந்து பிரசன்னாவோட சினிமா வாழ்க்கை இருந்துக்கிட்டு தாங்க இருக்குது. ஸோ இதை மாற்றுறதுக்கு தான் வந்து பிரசன்னாவுக்கு இப்போது ஒரு அரிய வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஸோ இந்த விஷயத்தை தான் நான் வந்து ஆரம்பத்தில் நம்பவே இல்லை. ஏன்னா பிரசன்னா வந்து ஆல்ரெடி வந்து வலிமை படத்தில் நடிக்க வேண்டியது, ஸோ வில்லன் கேரக்டரில். பட் ஆனால் வந்து அந்த சமயத்தில் இவர்கிட்ட வந்து போதுமான டேட்ஸ் கையில் இல்லை. ஏகப்பட்ட படத்தில் நடிச்சிட்டு இருந்ததுனால அந்த படத்தெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இந்த படத்தில் இவரால் வந்து நடிக்க முடியல. ஸோ அதனால் இந்த படத்தோட வாய்ப்பு வந்து கை நழுவி போணுச்சு. பிரசன்னாவே வந்து வெளிப்படையாக சொல்லியிருந்தார். அதே சமயம் வந்து அப்போ அந்த சமயத்தில் வந்து தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். இதை விட பெரிய ஒரு படத்தோட வாய்ப்பு எனக்கு கண்டிப்பாக கிடைக்கும், நான் திரும்பவும் கண்டிப்பாக thala ajith படத்தில் நடிப்பேன் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லியிருந்தார். அந்த நம்பிக்கை வீண் போகலை. ஏன்னா good bad ugly படத்தில் பிரசன்னா நடிக்க போகிறாரு, முக்கியமான ஒரு கேரக்டர் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இருந்தாலும் பிரசன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்லாம் வெளில வரப்பெல்லாம் இது சம்மந்தமான நியூஸுக்கெல்லாம் வந்து பரவலாக பரவி கிடக்கு. ஆனால் பிரசன்னா பார்த்தீங்கன்னா சைலண்டாக இருக்கார். ஸோ சைலண்டாக இருக்கிறதுனால வைலண்டான ஒரு கேரக்டரில் good bad ugly படத்தில் மிரட்ட போகிறாரு அப்படின்னு நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். இருந்தாலும் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வந்து உண்மையாக இருக்குமா பொய்யா இருக்குமா அப்படிங்கிற அந்த கன்ஃபியூஷனே வந்து பார்த்தீங்கன்னா 4-5 நாள் இருந்துச்சு. ஸோ நேற்று தான் வந்து கன்ஃபார்மே பண்ணேன். ஏன்னா ஒரு சில பேர் வந்து நம்பிக்கையாக சொல்லியிருந்தாங்க good bad ugly படத்தில் பிரசன்னா இருக்கார், ஸோ வெர்சலான ஒரு ஆக்டர் வெர்சலான ஒரு கேரக்டரில் வரப்போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக வந்து எந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்க போகுது அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ இந்த படத்தோட அடுத்த கட்ட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா ஸ்பெயினில் நடக்க போகுது. ஆல்ரெடி வந்து ஹைதராபாத்தில் ஃபஸ்ட்டு ஷெடியூலில் ஆதிக் ரவிச்சந்திரன் முடிச்சிட்டாப்புல. ஸோ செகண்ட் ஷெடியூல் ஆல்ரெடி வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. 2-3 மாதத்துக்கு முன்னாடியே வந்து Adhik Ravichandran good bad ugly team வந்து ஸ்பெயினுக்கு போயிட்டாங்க. அங்கே வந்து லொக்கேஷன் தேர்ந்தெடுக்கிற வேலையை வந்து ஆரம்பித்தாங்க. பட் ஆனால் பர்மிஷன் பார்த்தீங்கன்னா கிடைக்காம இருந்துச்சு. ஸோ 2-3 நாளைக்கு முன்னாடி தான் வந்து ஸ்பெயினில் வந்து இவங்களுக்கு தேவையான பர்மிஷன் வந்து கிடச்சிருக்கு படப்பிடிப்பு நடத்துறதுக்காண்டி. ஸோ இன்னும் மேக்ஸிமம் வந்து 4-5 நாளில் ஷூட்டிங் ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிற தகவலும் வந்திருக்கு. ஸோ இந்த இரண்டாம் கட்ட படப்பிடிப்பில் கண்டிப்பாக வந்து பிரசன்னா ஸ்பெயினில் நடக்கக்கூடிய படப்பிடிப்பில் கலந்துப்பார் அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளில வருதுங்க. அதே சமயம் இந்த நடிகர் இந்த படத்தில் இருப்பார் அப்படின்னு நான் பெருசாக எதிரே பார்க்கல. பட் ஆனால் வந்து நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே சமயம் வந்து ஏகப்பட்ட விஷயத்தெல்லாம் கவனித்து பார்க்குறப்ப இவர் கூட வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா good bad ugly படத்தோட பஸ் லுக் வந்து ரிலீஸ் ஆனுச்சு. அந்த பஸ் லுக் வந்து ட்விட்டரில் வந்து ரீட்வீட் பண்ணியிருக்காரு. அதே சமயம் வந்து கம்மிங் சூன் அப்படிங்கிற மாதிரியும் ஷேர் பண்ணியிருக்காரு இவரோட ஃபீலிங்ஸை. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப மறைமுகமாக அர்ஜுன் தாஸ் வந்து good bad ugly படத்தில் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து தோணுது. இந்த இன்சிடென்ட் நடந்து பார்த்தீங்கன்னா 2 மாதத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு இன்சிடெண்ட்டு. பட் ஆனால் வந்து 2 மாதமாக வந்து இதை பற்றி நிறைய பேர் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. அர்ஜுன் தாஸ் வந்து good bad ugly படத்தில் இருக்காருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. பெருசாக நான் நம்பலை. ஆனால் இப்போ உறுதியான ஒரு தகவல் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக இவரும் படத்தில் இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. அதனால தான் இப்போ நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். அதே சமயம் இந்த படத்தில் வந்து கன்ஃபார்ம் லிஸ்ட்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா த்ரிஷா ஹீரோயினாக இந்த படத்தில் நடிக்க போகிறாங்க. சுனில் இந்த படத்தில் வந்து முக்கியமான வெர்சலட் கேரக்டரில் வரப்போகிறாரு. அதே மாதிரி இப்போ வந்து பிரசன்னா இந்த படத்தில் வந்து இணைய போகிறதா செய்திகளும் வருது. அதே மாதிரி அர்ஜுன் தாஸ் இந்த படத்தில் வந்து இணைய போகிறதா செய்திகளும் வருது. அதே மாதிரி நைசன் பிரேமலு படத்தோட புகழின் உச்சத்தில் இருக்கிற பிரேமலு ஹீரோ, ஸோ இவரும் இந்த படத்தில் வந்து இருக்கிறதா வந்து செய்திகள் வருது. கிட்டத்தட்ட இது வந்து உறுதியான ஒரு விஷயந்தான். அதே மாதிரி வந்து கார்த்திகேயா இவர் பார்த்தீங்கன்னா சலார் படத்தில் சின்ன பிரபாஸாக வருவாப்புல ஸ்டார்டிங் டைமில் படம் ஆரம்பிக்கிறப்போ வந்து இவர் தான் வந்து சின்ன பிரபாஸாக நடிச்சிருப்பார். ஸோ இவரோட அந்த பர்ஃபார்மன்ஸு சலார் படத்தில் நல்லாவே இருந்துச்சு. ஸோ அப்போவே நான் வந்து கெஸ் பண்ணேன், தமிழ் சினிமாவில் யாராச்சும் ஒருத்தவங்க இவங்களை வந்து காஸ்ட் பண்ணுவாங்க, ஏதாச்சும் ஒரு படத்தில் கண்டிப்பாக நாம் வந்து பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி. பட் ஆனால் வந்து குட் பேட் அக்லி படத்தில் இவங்க இருப்பாங்கன்னு நான் பெருசாக நம்பலை. ஆனால் கன்ஃபார்ம் தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால் இவங்களையும் லிஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். கார்த்திக் தேவ், ஸோ இவரும் இந்த படத்தில் வந்து இருக்கார். அதே மாதிரி இந்த படத்தில் வந்து நான் பெருசாக எதிர்பார்க்குறது பார்த்திங்கன்னா பிரசன்னா கேரக்டரும், அர்ஜுன் தாஸ் கேரக்டரும், சுனில் கேரக்டரும், அப்புறம் வந்து நட்டு நட்ராஜ். ஸோ இவரும் இந்த படத்தில் வந்து இருக்கிறதா ஒரு செய்திகள் வருதுங்க. பட் ஆனால் வந்து கன்ஃபார்ம் பண்ணப்படலை, உறுதியான தகவலும் கிடைக்கல. ஆனால் வந்து லிஸ்ட்டில் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுறாங்க. பட் ஆனால் வந்து இந்த படத்தில் நட்டு நட்ராஜ் கண்டிப்பாக இருப்பாரா இல்லையா அப்படிங்கிறத நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பட் ஆனால் இருக்கும் பட்சத்தில் இவரோட கேரக்டரை நான் பெருசாக எதிர்பார்க்குறேன். பை the by Arjun Das வந்து உண்மையிலே வந்து இந்த படத்தில் வந்து இருக்கும் பட்சத்தில் நெகட்டிவான ஒரு ரோலில் தான் வரப்போகிறாரு. அதே மாதிரி பிரசன்னாவும் இந்த படத்தில் இருக்கும் பட்சத்தில் இவரோட கேரக்டரும் நெகட்டிவான ஒரு கேரக்டரில் தான் கண்டிப்பாக இருக்கும். சுனில் கேரக்டர் மட்டும்தான் செம ஃபன்னான ஒரு கேரக்டராக இருக்க போகுது. ஸோ த்ரிஷா உண்மையிலே இந்த படத்தில் வந்து வேற மாதிரி ஒரு த்ரிஷாவை தான் பார்க்க போகிறோம். டிஃப்ரெண்ட்டான ஒரு லுக்கில் தான் இவங்க வந்து வரப்போகிறாங்க. ஸோ thala ajith தை பொறுத்த வரைக்கும் வெர்சலைட் ஒரு ஆக்டர். ஸோ இவரோட அந்த பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டட் சைடை இப்போ உள்ள ஜென்ரேஷன் யாருமே வந்து பார்த்ததில்லை. பட் ஆனால் வந்து வாலி படமாக இருக்கட்டும், முகவரி படமாக இருக்கட்டும், காட்ஃபாதர் படமாக இருக்கட்டும், அமர்க்களம் படமாக இருக்கட்டும், சிட்டிசன் படமாக இருக்கட்டும், வில்லன் படமாக இருக்கட்டும், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா இவரோட வெர்சலைட் அந்த பர்ஃபார்மன்ஸ் ஒரு ஆக்டராக வந்து இந்த மாதிரி படங்கள்லாம் நிரூபித்து காட்டியிருக்காரு. பட் ஆனால் இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு துணிவு ajith தை தான் தெரியும். ஸோ ஆரம்பம் தலையை தான் தெரியும். ஸோ பில்லா 2 தலையை தான் தெரியும், பில்லா 1 தலையை தான் தெரியும். ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து வலிமை படத்தில் thala ajith தோட பர்ஃபார்மன்ஸை பார்த்து ஏகப்பட்ட பேர் வந்து ட்ரோல் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்படி தான் இந்த படத்தில் thala ajith தை வந்து நிறைய பேர் வந்து ஞாபகத்தில் வச்சுருக்காங்க. பட் இதெல்லாம் தூக்கி சாப்பிட்ற மாதிரி, ஓரங்கட்டுற மாதிரி, இதெல்லாம் வந்து மக்கள் மனதிலையும் எண்ணத்துலேயும் இல்லாத மாதிரி ஒரு படம் வரப்போகுது. அந்த படம் தாங்க குட் பேட் அக்லி படம். ஏன்னா இந்த படம் thala ajith தோட இன்னொரு சைடை காட்டக்கூடிய ஒரு படமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து பக்கா கமர்ஷியல் தான், இதில் எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. ஆனால் வெறித்தனமான ஒரு படமாக கண்டிப்பாக இது இருக்கும். ஸோ வழக்கமாக எல்லாரும் சொல்லுவாங்கள்ல, பிடிச்ச நடிகரோட படத்தை ஒரு ரசிகர் டைரக்ட் பண்ணால் அந்த படத்தை வந்து ஃபேன் பாய் மூமெண்ட்டுன்னு சொல்லுவாங்களே, அதுதாங்க இந்த படம். ஸோ ஆதிக் ரவிச்சந்திரனோட ஃபேன் பாய் மூமெண்ட்டாக இந்த படம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ செலிப்ரேட் பண்ணுற ஒரு படமாக இருக்கும். ஸோ திருவிழாவாக இருக்கும். படம் ஃபுல்லாகவே கூஸ்பம் தான். பட் ஆனால் வந்து ஸ்க்ரீன் ப்ளே டாப் நாச்சாக இருக்கும். ஸோ யாருமே வந்து குறை சொல்ல முடியாத அளவுக்கு இந்த படம் கண்டிப்பாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி சொல்ல முடியாது. எல்லாத்துலேயுமே எல்லாருமே வந்து குறை சொல்ல தான் செய்வாங்க. பட் ஆனால் வந்து எல்லாரும் குறை சொன்னாலும் ஏற்றுக்கிற ஒரு படமாக கண்டிப்பாக இருக்கும். மார்க் ஆண்டனி படம் டிஃப்ரெண்ட்டான ஒரு டைம் ட்ராவல் படம். பட் ஆனால் வந்து அதே மாதிரி ஒரு கான்செப்டில் இந்த படம் வந்து ரெடி ஆகும் அப்படின்னு நான் பெருசாக எதிர்பார்த்தேன். பட் ஆனால் இப்போ கிடைச்ச ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா இது வந்து பக்கா ஆக்ஷன் வித் காமெடி ஜானரில் தான் இந்த படம் வந்து உருவாகிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் தகவல் கிடச்சிருக்குங்க. ஸோ பிரசன்னா இப்போ இந்த ஸ்பெயின் ஷூட்டிங்கில் கலந்துக்க போகிறாங்க. அர்ஜுன் தாஸ் ஸ்பெயின் ஷூட்டிங்கில் கலந்துக்க போகிறாங்க. த்ரிஷா ஆல்ரெடி வந்து ஸ்பெயினில் தான் இருக்காங்க. ஸோ நைசன் ஆல்ரெடி வந்து ஸ்பெயினில் இருக்கிறதா வந்து செய்திகள் வருது. கார்த்திக் தேவ் ஆல்ரெடி வந்து ஸ்பெயினில் இருக்கிறதா செய்திகள் வருது. சுனில் ஆல்ரெடி வந்து ஸ்பெயினில் இருக்கிறதா செய்திகள் வருது. பட் ஆனால் வந்து thala ajith ஸ்பெயினில் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு செய்தியும் வரலை. இதை பற்றி நாம் வந்து அலசி ஆராய்ஞ்சு பார்த்ததில் இன்னும் 4-5 நாளில் மேக்சிமம் வந்து இந்த வாரம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த வாரம் thala ajith வந்து ஸ்பெயினில் கண்டிப்பாக இருப்பார். அதுக்கப்புறம் படம் சம்பந்தமான முக்கியமான ஆக்ஷன் சீக்வன்ஸ் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்திருக்குங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து இந்த இன்ஃபர்மேஷனாக அவங்கக்கிட்ட நான் சொல்கிறப்ப ஒரு சில பேர்த்துக்கு வந்து இது ஆல்ரெடி தெரிஞ்ச ஒரு விஷயந்தாப்பா அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்கலாம். பட் ஆனால் வந்து எனக்கும் முன்னாடியே தெரியும். ஒரு சில வேலைகள் வந்து பர்சனல் ஒர்க் இருந்துச்சு, அதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு இதை பற்றி உங்ககிட்ட பேசுகிறதுக்கு இவ்வளோ டைம் ஆகிடுச்சிங்க. முடிஞ்ச அளவுக்கு இனிமேட்டு ஒவ்வொரு அப்டேட்டையும் ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனையும் ஒவ்வொரு நியூஸையும் சரியான நேரத்தில் கொண்டு வர முயற்சி பண்ணுறேன். ஓகேங்களா?